கனடாவுக்கு வந்த தந்தையின் சடலத்தால் ஏற்பட்ட குழப்பம், 10,000 டொலர்களை செலுத்திய மகள். கியூபாவில் உயிரிழந்த கனேடியர் ஒருவரின் சடலம் மாற்றி அனுப்பி வைக்கப்பட்டதனால் குடும்பத்தினர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளது. விடுமுறையினை கழிப்பதற்காக மொன்றியலைச் சேர்ந்த ஒருவர் கியூபா சென்றிருந்த போது அங்கு உயிரிழந்துள்ளார். இவ்வாறு உயிரிழந்த நபரின் சடலத்துக்கு எதிராக பதிலாக வேறு ஒருவரின் சடலத்தை கியூபா அதிகாரிகள் கனடாவுக்கு அனுப்பி வைத்துள்ளனர். தனது தந்தையின் சடலத்தை பெற்றுக்கொள்வதற்கு கனேடிய அதிகாரிகள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று பெண்ணொருவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாராஷ் அல்ஹாக் ஜார்கோ என்ற நபரே இவ்வாறு கியூபாவில் உயிரிழந்துள்ளார். தந்தையின் இறுதிக்கிரியைகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நிலையில் வேறு ஒருவரின் சடலமே கிடைக்கப்பெற்றது என்று குறித்த நபரின் மகளான மரியம் ஜோஜோ தெரிவித்துள்ளார். கடந்த மார்ச் மாதம் 22ஆம் திகதி மாரடைப்பு காரணமாக தமது தந்தை கியூபாவில் உயிரிழந்தார் என்றும் தெரிவித்துள்ளார். சடலத்தை பெற்றுக்கொள்வதற்காக 10,000 டொலர்களை செலுத்தியதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.